நம்மளாம் அப்புறம் வெங்கடேசன் அப்படின்னு இல்லைங்க.
காசிக்கு காசியில் இருக்கிறாராம், ஃப்ளைட்டில் போயிட்டாரு.
அவனுடைய இன்று கங்காதரேஸ்வரன் ஆலயத்தில்,
குழந்தை உட்காருமா, அம்மா குழந்தை உட்காரு.
இதோ அதுதான் லீவே விட்டாங்களா அவங்க ஓனரு.
ஆற்காடு கங்காதரேஸ்வரன் ஆலயத்தில் இருபத்தி ரெண்டாம் மாத திருவாதிரை நட்சத்திரத்தில் அற்புதமான திருவாசக முற்றோதல் நம்ம ஐயா மணிவண்ணன் ஐயா தலைமையிலையும், நம்ம ஓதுவார் அம்மா சிவபாரதி அம்மா தலைமையிலையும் மற்றும் சிவனடியார்கள் தலைமையிலையும் ஆற்காட்டில் நடக்கும் தருணத்தில் நம்ம சிற்றுண்டி அறிந்து கொண்டிருக்கோம்.
சரி நான் உக்காந்துக்கிறேன், அப்பா வா நீ வா.
ஜோதிலிங்கேஸ்வரர் அறக்கட்டளை வந்து நம்ம ஓதுவார்களுக்கு சிற்றுண் சிற்றுண்டி அளித்து மகிழ்விக்கிறார்கள்.
சார்பாக
நம்ம அண்ணன் வெங்கடேசா சிவா நம்ம சொல்லணும், ஆ அதான் முக்கியம்.
சிவானம்ம
அவரு நீங்க
அப்புறம் சாப்பிட்றேன்.
நம்ம கோட்டி அண்ணன் தலைமையில் ஆரம்பிக்க போகிறாங்க இப்போ.
அதை ஆரம்பிச்சலாம்.
நம்ம
இரு, ஒரு மார்ச்செட் முடிச்சுட்டு போகணும்.
இப்ப கேக்குறேன்.
அவங்க கொடுப்பாங்க.
அவர் இவரு கொடுப்பாரா?
ஆ
இப்போ அதெல்லாம் கிடையாதுங்க, எனக்கே இது ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க.
கொடுக்குறதுனா குத்துரும்மா எப்போன்னு.
இங்க வாயா. சரி நீ கொஞ்சம் பார்த்துக்கோ, நான் அப்புறம் நானும் கொஞ்சம் டைம்
உக்கார் உக்கார் உக்கார்.
இந்த நீ இந்த பின்னி கொஞ்சம்.
சிவாய நம.
சீக்கிரமாக கிளம்பணும் நீ.